சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரலாறு ஹிஸ்டரி பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த வரலாறு பாடப்பிரிவிற்கு ரிவிஷன் கொஷின் பேங்கானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக உங்களுக்கு இந்த ஹிஸ்டரி பாடத்திற்கு ஏழாயிரத்தி ஐநூறு வினா விடைகளை உள்ளடக்கிய ரிவிஷன் ஐந்து தொகுதின்னு சொல்லி நம்ம விளம்பரம் கொடுத்து ஸோ நிறைய ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திட்டு இருக்கீங்க. அப்போ அந்த ஏழாயிரத்தி ஐநூறு கொஷின் கொடுக்கும்போதே உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்டு இனி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷின் உங்களுக்கு ரெடி பண்ணி பத்தாயிரம் கொஷினாக உங்களுக்கு மிக விரைவில் உங்களுக்கு கொடுப்போம். அதிகபட்சமாக டிஆர்பி தேர்வு நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே நம்ம இதை கொடுத்துருவோம்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருந்தேன். ஆனால் தற்பொழுது அந்த கொஷின் பேங்க் எல்லாம் கிரியேட் பண்ணி டோட்டலாக பதினோராயிரத்தி அறுநூற்று அறுபது வினாக்களானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அப்போ ரிவிஷனுக்கு ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்த ஏழாயிரத்தி ஐநூறோட ஐநூறோட ஏற்கனவே கொடுத்த ஏழாயிரத்தி ஐநூறு கொஷினோட உங்களுக்கு நான்காயிரத்தி நூறுக்கு மேற்பட்ட கொஷினை நம்ம கலெக்ட் பண்ணி பதினோராயிரத்தி அறுநூறு கொஷினாக உங்களுக்கு ரிவிஷனுக்காக கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு தொகுதிகளாக உங்களுக்கு இன்றையிலிருந்து நம்ம நினைச்சிரோம் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த PGTRB ஹிஸ்ட்ரின்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்தில் உங்களுக்கு பள்ளி பாட புத்தகம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எத்திக்ஸ் அறையியலும் பண்பாடும், அது அது மட்டும் இல்லாமல் சில டாபிக் வைஸாக கொஷின் சொல்லி டோட்டலாக இருபதாயிரம் கொஷின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது பத்து தொகுதி. இந்த இருபதாயிரம் கொஷின்ங்கிறது யூனிட் வைஸாக உங்களுக்கு பத்து தொகுதி, ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதே மாதிரி எத்திக்ஸ் புக்கு டாபிக் வைஸாக சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பத்து தொகுதி ஏற்கனவே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் வினாக்கள். தற்பொழுது இந்த ரிவிஷன் கொஸ்டினையும் சேர்த்து பார்க்கும் பொழுது முப்பத்தி ஓராயிரத்தி அறநூறு கொஸ்டின். ஏன்னா ரிவிஷன் கொஸ்டின் பதினோராயிரத்தி அறநூறு கொஸ்டினாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இதில் நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா ஆசிரியர்களுக்கு இந்த இருபதாயிரம் கொஸ்டின் இருக்கு இல்லையா, இது ஒவ்வொரு யூனிட் வைஸாக அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸாக நம்ம என்ன செய்கிறோம் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃப்ரீ கோர்ஸில் இந்த கொஷின் பேங்கை நான் கொடுத்துருக்கிறேன். உங்களை வந்து பார்த்திங்கன்னா தேவையுள்ள ஆசிரியர்கள் தொடர்பு கொள்கிற பட்சத்தில் அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் ஃப்ரீ டைமில் அந்த ஒவ்வொரு கொஷினையும் ஓப்பன் பண்ணி நீங்கள் எழுதிக்கலாம், ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாபிக் வைஸாங்கும் போது எளிமையான முறையில் இருக்கும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ரிவிஷன்ங்கிற பதினோராயிரத்தி அறநூற்றி அறுபது என்ற வினாக்களானது ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இதை உருவாக்கியிருக்கிறோம்.
ஆகவே இந்த புத்தகத்தை தேவை இருக்கிற பட்சத்தில் ஆசிரியர்கள் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அந்த இருபதாயிரம் கொஷினோட குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிடுறேன். அதை நீங்கள் மொபைல் ஆப்ஸ்லேயே பயன்படுத்திக்கலாம். இதை புக்காக வாங்கி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே ஏழாயிரத்தி ஐநூறு நம்ம கொடுத்துருக்கோம். அதோட நாலாயிரத்தி நூறு நூறை இணைச்சிருக்கோம். இதோட முடிஞ்சிருச்சு. PGTRB ஹிஸ்ட்ரிக்கு இதோட நம்ம என்ன செஞ்சிட்டோம், உங்களுக்கு கொஷின் பேங்கை ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஏன்னா எல்லா டாப்பிக்கையும் கவர் பண்ணி ரிவிஷனையும் உங்களுக்கு ஃபில் பண்ணி கொடுத்தாச்சு. ப்ரீவியஸ் இயர் கொஷினோட உங்களுக்கு எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டோம். இதை இனிமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். இப்போவே நீங்கள் கொஷின் பேங்கை வாங்கிக்கலாம். இனிமேல் நம்ம புதுசாக எந்த ஒரு எடிஷனும் வெளியிட போகிறதில்ல. ஏன்னா உங்களுக்கு ரிவிஷனுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லியிருந்தேன், அதையுமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஏன்னா ஏழாயிரத்தி ஐநூறு கொஷின் வாங்கினவங்க அப்புறம் திருப்பி இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்னியும் கொஷின் எதுவும் ரெடி பண்ணுவீங்களாங்கிற ஒரு டவுட் இருக்கும். அதற்காகத்தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு பத்தாயிரம் இருக்கும், இப்போ ஏழாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்கிறேன்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நாலாயிரத்தி நூறாக ஆட் பண்ணி பதினோராயிரத்தி அறநூறு கொஷின் ரிவிஷனுக்கு, இருபதாயிரம் கொஷின் டாபிக் வைஸாக யூனிட் வைஸாக. ஸோ இதுதான் PGTRB ஹிஸ்ட்ரி. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். இது போக ஒன்லைனர் யூனிட் வைஸாக நம்ம கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதை ப்ராக்டிஸ் கொடுக்குறோம், நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஹிஸ்ட்ரிக்கு இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ இந்த ரிவிஷன் கொஷின் பேங்கை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணுறது, அதற்கான சாம்பிள் நான் பல வீடியோக்களில் சொல்லக்கூடியதாக நம்ம கொடுக்கக்கூடிய அந்த சாம்பிளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்து தேவைங்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்போ எப்படி அந்த சாம்பிளை பார்க்கணும், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் தான் இதை நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இங்கே நம்ம மொபைல் ஆப்ஸை ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஆப்ஸோட லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்கள் நம்ம ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் ஸ்டோர்னு ஒரு பேஜ் இருக்கும். அந்த ஸ்டோரை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நம்மளுடைய material, question bank, test page எல்லாமே ஆன்லைனோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் இதில் வந்துடும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், நூற்றி பதினெட்டு கோர்ஸ் இதில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் முதல் கோர்ஸாக இருக்கக்கூடியது இந்த PGTRBக்கான ஹிஸ்ட்ரிக்கான பதினோராயிரத்தி அறநூறு கொஷின் பேங்க் முதல் இது. ஸோ அதனுடைய ஆன்லைன் பில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ ஆன்லைன் ரேட்டு கொடுத்துருக்கோம். இதுலேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணுற பட்சத்தில் ஜிஎஸ்டியோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பில் வந்துடும். அந்த பில்லை வச்சு நீங்கள் புக்கை கலெக்ட் பண்ணிக்கலாம். ஜிஎஸ்டியோட பில் இல்லை எனக்கு ஜிஎஸ்டியோட பில் வேண்டாம் அங்கிற பட்சத்தில் இதுலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மியாகும். Two thousand five hundred rupees தான் வரும். நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், கூகுள் பே, ஃபோன்பேல நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு பில்லோட வேணும்னா நீங்கள் மொபைல் ஆப்ஸ்லேயே வாங்கிக்கலாம். அதில் முதல் கோர்ஸாக இருக்கக்கூடியது இந்த ரிவிஷன் கொஸ்டின். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்கோம். இதை அப்படியே நீங்கள் ரீட் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு என்னென்ன கான்செப்டில் எப்படி நம்ம தயார் பண்ணியிருக்கோம் எல்லா டீட்டெயில் இருக்கும். இதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அது போக இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணுற பட்சத்தில் ஒவ்வொரு புக்கோட பிடிஎஃப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும். சரிங்களா? இந்த இருக்குது இல்லையா? ஸோ ஒவ்வொரு புக்கோட பிடிஎஃப் இதில் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் கண்டென்ட்டை நான் கிளிக் பண்ணுறேன். முதல் கண்டென்ட்டை கிளிக் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் புத்தகம் என்ன செய்யணும், முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு ஹிஸ்டரி இயல் ஒன்றுல இருந்து நான்கு வரைக்கும் இருக்கக்கூடிய இயலை முழுமையாக உள்ளடக்கி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து வினாக்கள். முதல் புத்தகம் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நானூற்றி இருபத்தி எட்டு பக்கங்களை உடையது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புத்தகத்திலையுமே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், முதல் யூனிட் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு கொஸ்டின் நூற்றி நாற்பத்தெட்டு பக்கம், இரண்டாவது யூனிட் நூற்றி எண்பத்தி நான்கு வினாக்கள் நாற்பத்தி ஏழு பக்கம், மூன்றாவது யூனிட் இருநூற்றி நாற்பத்தி ஆறு கொஸ்டின்ஸ் ஆறு ஐம்பத்தி எட்டு பக்கம், நான்காவது யூனிட் இருநூத்தி எட்டு கொஸ்டின் அறுபத்தெட்டு பக்கம். இதை ஃபுல்லாக மெர்ஜ் பண்ணி தான் ஒரு புக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து பாருங்க, இரண்டாவது புத்தகம் யூனிட் அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒரு கொஸ்டின்ஸ் நானூத்தி அறுபத்தி எட்டு பக்கம். ஸோ அதே மாதிரி பாருங்க, இயல் ஆறு மூணாவது புத்தகம் உங்களுக்கு வந்து எண்ணூத்தி ஏழு கொஸ்டின்ஸ் இருநூத்தி நாற்பத்தி ஒரு பக்கம். அடுத்து நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது யூனிட்டு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது பக்கம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூ ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தொன்பது கொஸ்டின்ஸ் ஐநூத்தி எழுபத்தி ஆறு பக்கம் யூனிட் செவன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது புத்தகம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒரு வினாக்கள் முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பக்கம். இயல் ஒன்பது பத்து ரெண்டையுமே சேர்த்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒரு புக்கு மொத்தம் ஆறு புத்தகம். அதனுடைய கண்டென்ட் ஒவ்வொரு யூனிட் வைஸாக எவ்வளோ கொஸ்டின் இருக்குது. இது முதல் புத்தகம் நானூற்றி இருபத்தி எட்டு பக்கம். விடையை பொறுத்த வரைக்கும் அதுலேயே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பேட்டர்னை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னியும் சிறப்பானதாக இருக்கும். எந்த ஒரு டவுட்டுமே உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ ரெண்டாவது புத்தகத்தை ஓபன் பண்றோம். நானூத்தி எழுபது பக்கங்களை உடையது, இயல் ஐந்துக்கானது. ஏன்னா முதல் புத்தகம் இயல் ஒண்ணுல இருந்து நாலு வரைக்கும். அப்ப ரெண்டாவது புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒரு வினாக்களாக நானூற்றி எழுபது பக்கங்களை உடையது. ஸோ இதுல பொருளடக்கத்தை கொடுத்து இதுலயே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், குறிச்சிருக்கோம். ஆன்சர் இதுலேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிச்சிருப்போம். அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இதே போல் ஒவ்வொரு புத்தகத்தையும் ஆறு புத்தகத்தையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நம்ம ஃப்ரீ மெட்டீரியலில் கொடுக்கக்கூடிய ஃப்ரீ குரூப்பில் கொடுக்கக்கூடியதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிஜி ஹிஸ்ட்ரி ஆசிரியர்களுக்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், முழுக்க முழுக்க ரிவிஷனுக்காக பிஜி வித் யூஜி ரெண்டையுமே கவர் பண்ணி பதினோராயிரத்தி அறநூறு கொஸ்டின் ஸ்டாண்டர்டாக எடுத்திருக்கிறோம். ஸோ இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இன்னியும் சிறப்பானதாக இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களும் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.